ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். அடிக்கிற வெயிலுக்கு நாங்கள் வந்து இன்றைக்கி ரெண்டு ஜூஸ் போட்டு குடிக்க போகிறோம். தர்பூசணியும் சாத்துக்குடியும். தர்பூசணியில் வந்து கரண்டியை விட்டு நோண்டிட்டியான், அதனால பாதியை காணோம். அந்த கொஞ்சம் இருக்குது, அதை வச்சு போட்டு குடிக்க வேண்டிதான். இப்போ வந்து சாத்துக்குடியை வந்து புழிஞ்சிட்ருக்கேன். அவன் என் பையன் வந்து ஜூஸ் போட்டு தாங்கன்னு சொல்லிகிட்டு இருக்கிறான். படிச்சிட்ருக்கான். நாளைக்கு வந்து எக்ஸாமு, அதனால் ஸ்டடி லீவு கொடுத்துருக்காங்க. ஸ்டடி லீவு கொடுத்ததுக்கு படிக்க சொல்லி கொடுத்தா ஜூஸ் போட்டு தாங்கன்ட்டு நச்சரிச்சிட்டு கிடக்குறான். அதனால் நான் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சாத்துக்குடி போட்டு முடிச்சாச்சுங்க. அடுத்து வாட்ரு மிலானுக்கு வந்தாச்சு. அதையும் கட் பண்ணி ஜாரில் போட்டு அரைச்சி இந்த மாதிரி வடிகட்டிக்கலாம். நான் விதையோட தான் போட்டு வடிகட்டினேன், நீங்களும் விதையோட போட்டுக்குங்க. இப்போ வந்து ரெண்டு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. நாங்கள் வந்து குடிக்க போகிறோம். சம்மருக்கு எல்லாம் போட்டு குடிங்க, தண்ணி நல்லா குடிங்க, பழங்கள் சாப்பிடுங்க. வெயில் வந்து ஓவராக அடிக்குது, எல்லோரும் ஜாக்கிரதையாக இருங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.